எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH full செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH box மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio TV, local TV, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் tamildth.com மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து.
sun direct டிடிஹெச்சில் நிஜமாலுமே மாதம் 91 ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட பண்ணும்போது மட்டும் ஸ்பெஷல் அக்சஸாக பார்த்தீங்கன்னா யாருக்கு வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அதாவது இப்போ தான் முடியுது, நாளைக்கு முடிய போகுது, அல்லது முடிஞ்சு 3 மாதம் ஆகுது, முடிஞ்சு 1 வருஷம் ஆகுது அப்படின்னாலும் கூட இந்த ரீசார்ஜை நீங்கள் எங்ககிட்ட செஞ்சுக்கலாம். மாதம் வெறும் 91 ரூபாய் மட்டும்தான். ஆனால் இதை மாதம் மாதம் நீங்கள் ரீசார்ஜ் செய்ய முடியாது. டோட்டலாக நீங்கள் 24 மாதத்துக்கு சேர்த்து பண்ணணும். அதாவது 2 வருஷத்துக்கு பண்ணணும். 2 வருஷத்துக்கு நீங்கள் பண்ணும்போது 2200 ரூபாய் வருங்க. 2200 ரூபாய்க்கு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 24 மாதம் வரும். அதன் மூலமாக உங்களுக்கு மாதத்துக்கு 91 ரூபா ரேட்டில் உங்களுக்கு பண்ணலாம். இந்த ரீசார்ஜை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பரில் டேரெக்டாக கால் பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த மொபைல் நம்பர் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்புக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், பண்ணிக்கலாம். ஸோ வாங்க இந்த பேக்கேஜில் என்னென்ன சேனல்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா Sun TV, KTV, Sun Life, Aditya, Makkal TV, Captain TV, DD Podhigai, Vaanavil, Tamil Naaptol, Vasanth TV, Moon TV, Sun Music, Sun News, Thanthi TV, News 7 Tamil, News J, Captain News, Puthiya Thalaimurai, Velicham, Win TV, Sathyam TV, Chithiram TV, DD Puducherry, Kalvi TV, Sai TV, Angel TV, SVBC 2, Nambikkai TV, Matha TV, Aseervatham TV, SVBC, Sankara, Sutti TV மற்றும் தமிழ் சினிமா கிளப். இந்த மாதிரி 33 சேனல் ப்ளஸ் ஒரு சேனல் சேர்த்து 34 சேனல் உங்களுக்கு வரும். ஸோ இந்த பேக்கேஜ் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், அல்லது அந்த மொபைல் நம்பர் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்புக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.